Kanakkanpatti Swamigal Mootaiswami Palaniswami சித்தரின் திருவடியை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். சத்குருவே சரணம். நான் சொல்லப்போகும் இந்த நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் நடந்தது. அந்த காலத்தில் பழனியில் ஒரு பிரபல தொழிலதிபர். அப்போது பழனியில் விரல் விட்டு எண்ணக்கூடிய பிரபல தொழிலதிபர்களில் அவரும் ஒருவர். அவர் அவ்வப்போது எங்கள் தந்தையாரை தன்னுடைய அலுவலகத்திற்கு அழைத்து ஆன்மீகத்தை பற்றி பேசிக் கொண்டிருப்பார். அவரிடம் எங்கள் தந்தையார், எங்கள் லட்சுமிபுரம் பகுதியில் siddhar ஒருவர் சாதாரணமாக சுற்றி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம் சுவாமிகளை பற்றிய விவரங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். இதை கேள்விப்பட்டதும் அவருக்கு நம் சுவாமிகளை பார்க்க வேண்டும் என்கிற ஆவல் வந்துவிட்டது. தெருவில் சுற்றி கொண்டிருக்கும் அந்த சித்தரை தங்கள் இல்லத்திற்கு அழைத்து ராஜ உபசாரம் செய்து விருந்தளிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டுவிட்டது. ஒரு நாள் ஏப்ரல் மாதத்தில் மதியம் பனிரெண்டு மணி அளவில் தன்னுடைய காரில் லட்சுமிபுரத்திற்கே வந்துவிட்டார். சித்தருக்கு தம் வீட்டில் விருந்தளிப்பதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய சொல்லிவிட்டு கிளம்பி வந்துவிட்டார். சாதாரணமாக அவர்கள் வீட்டிற்கு யாராவது வந்துவிட்டால் தடபுடலாகத்தான் விருந்து நடக்கும். இதிலும் சித்தருக்கு என்றால் கேட்கவா வேண்டும்? அவர் நம் siddhar எங்கே இருக்கிறார் என்று தேடினார். எங்கள் தெருவிற்கு பின்புறம் உள்ள தெருவில் நான்கு சாலைகள் சந்திக்கும் முனையில் கைப்பிடி சுவர் போல் கட்டப்பட்டிருந்த ஒரு சிறிய சுவற்றின் மீது படுத்துக் கொண்டிருந்தார். ஏதோ பௌர்ணமி நாளில் நிலா காய்வது போல உச்சி வெயிலில் படுத்துக்கொண்டு வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தார். கால் மீது கால் போட்டு படுத்துக்கொண்டு காற்று வாங்கி கொண்டிருந்தார். அந்த தொழிலதிபர் காரை சித்தரின் அருகில் போய் நிறுத்த சொல்லிவிட்டு காரை விட்டு இறங்கினார். அது என்னமோ தெரியவில்லை, நம் சுவாமிகள் முக்கியமான நிகழ்வுகளை நிகழ்த்தும் போதெல்லாம் என்னை அந்த இடத்தில் ஆஜராக வைத்து விடுவார். ஒருவேளை ஒவ்வொன்றையும் நீ நேரில் பார்த்து நினைவில் வைத்துக்கொள், அப்பொழுதுதான் பிற்காலத்தில் என்னை பற்றிய வரலாற்றை சொல்வதற்கு ஆதாரமாக இருக்கும் என்று நினைத்தாரோ என்னமோ. நம் சுவாமிகளின் அருகில் நிறுத்தப்பட்ட காரில் இருந்து இறங்கிய அந்த தொழிலதிபர் நம் சுவாமிகளின் முன்பு கைகளை கட்டிக்கொண்டு பவ்யமாக நின்று கொண்டு, சுவாமி எங்கள் வீட்டிற்கு வாருங்கள் என்று அன்போடு அழைத்தார். நம் சுவாமிகள் கண்களை மூடிக்கொண்டு படுத்துக் கொண்டிருந்தார். கால் மீது கால் போட்டு கால்களை மட்டும் ஆட்டிக் கொண்டிருந்தார். நம் சுவாமிகள் கவனிக்க வேண்டுமே என்று அந்த தொழிலதிபர் மறுபடியும், சுவாமி வீட்டிற்கு வாருங்கள் சுவாமி என்று அழைத்தார். நம் சுவாமிகள் அவரை கண்டு கொள்ளவே இல்லை, அப்படியே படுத்திருந்தார். சுவாமிகளை காரில் ஏற்றி எப்படியாவது வீட்டிற்கு அழைத்து சென்று விட வேண்டும் என்ற நம்பிக்கையில் அந்த தொழிலதிபர் காத்திருக்கிறார். காரில் டிரைவரோ தயாராக இருக்கிறார். ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது என்று நிமிடங்கள் மட்டும் ஓடிக்கொண்டே இருந்தது.
எப்போதும் ஏசி அறையில் இருக்கும் அந்த தொழிலதிபர் நம் சுவாமிகளுக்காக வியர்வை ஒழுக அந்த வெயிலில் காத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாகியும் நம் சுவாமிகள் அசைந்து கொடுக்கவே இல்லை. தெருவிலேயே சுற்றி கொண்டிருக்கும் நம் சுவாமிகள் முதல் முதலாக காரில் ஏறப்போகும் காட்சியை பார்ப்பதற்காக நானும் ஆவலோடு காத்து கொண்டே இருந்தேன். அந்த வழியாக அப்போது போவோர் வருவோர் எல்லாம், இவ்வளவு பெரிய தொழிலதிபர் இந்த பைத்தியக்காரர் முன்னால் இப்படி கைகளை கட்டி கொண்டு நின்று கொண்டிருக்கிறாரே என்று வித்தியாசமாக பார்த்து கொண்டே சென்று கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் சுவாமிகளை பைத்தியம் என்று நினைத்தவர்கள் எல்லாம் பிற்காலத்தில் அவர் இவ்வளவு பெரிய மகானா என்று ஆச்சரியப்பட்டிருப்பார்கள். இவ்வளவு நேரம் வெயிலில் நின்று காத்து கொண்டிருந்த அந்த தொழிலதிபர் இதற்கு மேல் அவர் வரமாட்டார் என்பதை புரிந்து கொண்ட அந்த தொழிலதிபர், சுவாமி வருகிறேன் சுவாமி என்று பவ்யமாக விடைபெற்றுக் கொண்டு காரில் ஏறி சென்று விட்டார். நீ பகட்டாக காரில் வந்து அழைத்தால் நான் ஏறிவிடுவேனா என்று வார்த்தைகளால் சொல்லாமலேயே அவர் செய்து காட்டியிருக்கிறார். தனக்கு தங்க ரதமும் ஒன்றுதான், குப்பை மேடும் ஒன்றுதான் என்று வாழ்ந்தவர்தானே நம் சுவாமிகள். சுவாமிகள் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் தூய மனம், தூய மனம், தூய மனம். இந்த ஒன்று இருந்தாலே சுவாமிகளே நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார். தூய உள்ளம்தான் தேவை என்று சுவாமிகள் நிகழ்த்தி காட்டிய அற்புதங்களை பார்ப்போம். நம் சுவாமிகள் இப்படியெல்லாம் கூட இருந்தாரா, இப்படியெல்லாம் கூட செய்தாரா என்று ஆச்சரியமாக இருக்கும். நம் பழனிசாமி சித்தரின் முப்பத்தைந்து வருட வரலாறு மற்றும் அற்புதங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் பல ஆன்மீக விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வசதியாகவும் நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் படிப்பு விஷயமாக ஊரில் இருந்து வந்திருந்த எங்கள் ஒன்றுவிட்ட சகோதரர் பல நாட்கள் எங்கள் வீட்டில் தங்கியிருந்தார். அப்போது தினம் தினம் எங்கள் வீட்டின் முன்பாக வித்தியாசமான கோலத்தில் வித்தியாசமாக திரிந்து கொண்டிருக்கும் நம் சுவாமிகளை வித்தியாசமாக பார்த்தார். எங்கள் சகோதரரிடம் வித்தியாசமான கோலத்தில் திரிந்து கொண்டிருக்கும் அவர் ஒரு பிச்சைக்காரரோ பைத்தியக்காரரோ அல்ல, அவர் ஒரு பெரிய மகான் என்று சொன்னபோது அவரால் நம்பவே முடியவில்லை. அவர் இந்த லட்சுமிபுரம் பகுதிக்கு வந்து ஆறு வருடங்கள் ஆகிறது என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் நம் சுவாமிகள் எப்படிப்பட்ட கோலத்தில் முதல் முதலில் வந்தார் என்பதில் ஆரம்பித்து நடந்ததையெல்லாம் ஒவ்வொன்றாக சொல்லி, தொழிலதிபர் வந்து விருந்து சாப்பிடுவதற்காக தங்கள் வீட்டிற்கு அழைத்தார், இவர் செல்ல மறுத்துவிட்டார் என்பதை கடைசியாக சொல்லி முடித்தோம். இதையெல்லாம் கேட்ட எங்கள் சகோதரர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். அவருக்கு நம் சுவாமிகளின் மீது ஒரு ஈடுபாடு வந்துவிட்டது.
நான் சுவாமிகளை சாப்பிட அழைக்கலாமா? நம் வீட்டிற்கு வருவாரா, சாப்பிடுவாரா என்று கேட்டார். இப்படி ஒரு ஆவலை அவரிடம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளவு பெரிய தொழிலதிபர் காரில் வந்து அழைத்தும் அவர் வீட்டிற்கு செல்ல மறுத்துவிட்ட சுவாமிகள், எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்ட சுவாமிகள் வீட்டின் உள்ளே வருவாரா என்ற சந்தேகம் எங்களுக்கு பெரிதாக எழுந்தது. எங்கள் சகோதரரிடம் அவர் நம் வீட்டிற்குள்ளே வருவாரா, சாப்பிடுவாரா என்பது தெரியாது, எதற்கும் அழைத்து பார் என்று சொன்னோம். அடுத்த நாள் மதியம் உணவு தயாராகிவிட்டது. வழக்கமாக நாங்கள் சாப்பிடும் உணவுதான், புதிதாக வேறொன்றும் இல்லை. எதற்கும் தயாராக இருப்போம் என்று எங்கள் சகோதரரே கடைக்கு சென்று வாழை இலையை ஒன்றையும் வாங்கி வந்து விட்டார். மதியம் பனிரெண்டரை மணி தெருவிற்கு வந்து சுவாமிகள் எங்கேயாவது இருக்கிறாரா என்று நாலா புறங்களிலும் தேடி பார்த்தோம். எங்கேயும் அவரை காணவில்லை. அவரை பார்க்க முடியவில்லை. நாங்கள் அவரை எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசித்துக் கொண்டே தெருவிலேயே நின்று கொண்டிருந்தோம். திடீரென்று பார்த்தால் எங்கள் வீட்டிற்கு எதிர்ப்புறம் உள்ள சந்தின் வழியாக வந்து கொண்டிருந்தார். அவரை எப்படி அழைப்பது, அவர் எப்படி வீட்டின் உள்ளே வருவார் என்று நான் தயங்கிக் கொண்டு நின்று கொண்டிருந்த நேரத்தில் எங்கள் சகோதரர் விறுவிறுவென்று அவர் அருகே சென்று, வாங்க சாமி, சாப்பிடலாம் என்று அழைத்தார். இவர் அழைத்ததையெல்லாம் அவர் காதில் வாங்கிக் கொள்ளாமலேயே நேராக எங்கள் வீட்டை நோக்கி நடந்து வந்தார். மளமளவென்று வீட்டினுள்ளே நுழைந்தார். நேராக டைனிங் டேபிளுக்கு சென்று அமர்ந்து கொண்டார். அந்த டைனிங் டேபிளை நாங்கள் சமீபத்தில் தான் வாங்கியிருந்தோம். அவர் வந்து டைனிங் டேபிளில் சாப்பிட அமர்ந்ததும் எங்களுக்கு தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. வாங்கி வைத்திருந்த அந்த வாழை இலையை அவருக்கு போட்டாகிவிட்டது. எங்களுடைய அந்த சகோதரர், என்னுடைய சிறிய தங்கை, நான் மூவரும் மடமடவென்று சுவாமிகளுக்கு உணவை பரிமாற ஆரம்பித்தோம். அப்போது சுவாமிகள் என்ன செய்தார் தெரியுமா? எங்கள் சகோதரரை பார்த்து சுவாமிகள், உட்கார் சாமி என்று அமர சொன்னார். எங்கள் சகோதரர் மிகவும் பணிவோடு அவர் அருகில் நின்றார். உட்காரு சாமி என்று அவர் வற்புறுத்தவே எங்கள் சகோதரர் சுவாமிகளின் அருகே சேரில் அமர்ந்தார். சாதத்தில் முதலில் சாம்பார் ஊற்றியதும் சுவாமிகளே அதை பிசைந்துவிட்டு சாம்பார் சாதத்தை அவர் ஒரு வாய் சாப்பிட்டதும் எங்கள் சகோதரரை பார்த்து, ம் சாப்பிடு சாமி என்று இலையில் இருந்த சாம்பார் சாதத்தை சாப்பிட சொன்னார். எங்கள் சகோதரர் பணிவோடு சிரித்துக்கொண்டே, நீங்க சாப்பிடுங்க சாமி என்றார். நம் சுவாமிகள் சாப்பிடு சாமி என்று வற்புறுத்தவே எங்கள் சகோதரரும் அதே இலையில் அதே சாம்பார் சாதத்தில் கை வைத்து விட்டார். அந்த சாம்பார் சாதத்தை இருவருமே சாப்பிட்டு முடித்தார்கள். பிறகு ரசம் சாதம், அதையும் இருவருமே சாப்பிட்டு முடித்தார்கள். பிறகு தயிர் சாதம், அதையும் இருவருமே சாப்பிட்டு முடித்தார்கள். ஆறு வருடங்களில் எங்கள் வீட்டு வாசலில் பிச்சையேந்தி சாப்பிட்டு வந்த சுவாமிகள் எங்கள் வீட்டு டைனிங் டேபிள் உரிமையோடு அமர்ந்து விருந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன ஒரு அற்புதம் பாருங்கள்.
இந்த அற்புத விருந்தோம்பல் ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, பல நாட்கள் தொடர்ந்து நடந்தது. அவ்வளவு பெரிய மனிதர் வந்து அவ்வளவு பெரிய விருந்திற்கு அழைத்தும் செல்லாத நம் சுவாமிகள் இந்த எளியவர்கள் வீட்டில் உரிமையோடு சாப்பிட்ட அந்த நினைவுகளை நினைத்து பார்க்கும்போது இப்போதும் சந்தோஷமாக இருக்கிறது. நம் சுவாமிகள் எங்கள் வீட்டில் போட்டி போட்டு பரோட்டா சாப்பிட்டார். அந்த திருவிளையாடலை பற்றி அடுத்த பதிவில் சொல்கிறேன். நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். சத்குருவே சரணம்.